30 இருக்கு.
30,000 இருக்குண்ணே.
30,000.
சந்தோஷமா?
சரியா.
இப்படி உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கா?
இல்லை.
இப்படி ஒரு உதவியும் கிடைக்கலையா உங்களுக்கு?
இல்லை.
உதவி செய்யலைண்ணே?
ஒரு ஒருத்தரும் செய்யலை.
ஒருத்தரும் செய்யலை இந்த உதவி என்ன?
ஆ.
கஷ்டப்பட்டு.
எல்லாம் முடியும். இங்கே பார்த்து தானே.
ஆ.
இப்போ பாருங்க, இந்த பணம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இடம் இப்போ ஐயா இருக்காரு, ஒரு வேலைக்கு போனால் ஒரு நாள் போகும், ஒரு 1000 ரூபா காசு எடுக்கணும் ஐயா.
ஆ, 2000 தருவாங்க.
2000 வரும், ஒரு நாள் போகும். ஐயா, எப்படி சும்மா இருக்கீங்களா? ஆ. இல்லை, உள்ள இருக்கு. என்னம்மா, சும்மா இருக்கீங்களாம்மா? ஆ, என்ன சாப்பிட்ட? காலை கொஞ்சம் அப்படியா? விட மாட்டேங்குது பரவாயில்ல.
வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ, நல்லா சுகம்.
ஆ.
இங்கே வா, இங்கே வா நீ.
ம். ஆ, அப்பாவோட பேர் என்ன?
என் பேர் கந்தசாமி.
கந்தசாமி. எத்தனை வயசு?
எனக்கு 69.
69 வயசுண்ணா.
ஆ.
மட்டக்களப்பு மாவட்டம் தாந்தாமலை 40 வட்டு இந்த கிராமத்திலே இந்த புள்ள வந்து வசித்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
என்னென்னு சொன்னால் இந்த பிள்ளைக்கு வந்து அம்மா இல்லை, அப்பா இல்லை. இது அம்மா அப்பாவும் அம்மா அப்பாவும் அம்மா தானே இல்லை
ஆ
அம்மாவும்
புள்ள?
ஆ ஆ ஆ
அம்மா அப்பா ஆமாம்.
அம்மா அப்பாவும் அம்மம்மாவும் தான் பார்க்குற. உண்மையில் இந்த புள்ள வந்து இந்த புள்ளோட அம்மா வந்து எப்போ மோசம் போனது?
இப்போ
அப்பா சாகக்குள்ள 1.5 வயசு.
எத்தனை வயசு அப்போ பிள்ளைக்கு? நீங்கள் ஒரு ஆள் கறீங்களா? எத்தனை வயசு?
அப்பா சாகக்குள்ள 1.5 வயசு. அம்மா சாகக்குள்ள 2.5 வயசு.
இல்லை இங்கே பிடிச்சிக்கொள்ளுங்க, கையில் வச்சுக்கொள்ளுங்க,
கையில் பிடிச்சி
சரி.
கையில் வச்சுக்கொள்ளுங்க.
நீ கதை அப்படி நீ கதை.
அம்மா வணக்கம்.
நாங்கள் வளர்க்குறோம் இந்த பிள்ளைய. இந்த 2.5 வயசுல அவங்க 2 பேரும் போயிட்டாங்க.
ஆ
இந்த 2.5 வயசு இன்னும் 17 வயசு ஆக போகுது.
இப்போ எத்தனை வயசு
இப்போ நான் 18 17 தொடங்கிட்டு 17 வயசு ஆகுது.
தொடங்கிச்சு? ம்.
இவக்கு இந்த சீனி வரக்குள்ள 10 வயசு. 10 வயதுலேருந்து நானும் போக இந்த ஆஸ்பத்திரியெல்லாம் நானும் திரிஞ்சு திரிஞ்சு சுகப்படுத்தலான்ட்டு சுகம் மாற வருத்தம் இல்லைம்மா, ஊசி தான் போடணுண்டு. ஆக மூத தொடக்கத்தில் மட்டக்களப்பு போய் நான் வைத்தியசாலையில் வந்து 16 நாளைக்கு இருந்து நான் இப்போ சுகமாயிட்டு வருத்தம். நம்ம வீட்டை போகல இனி நல்ல நான் நினைச்சு சந்தோஷப்பட்டேன். பெரிய டாக்டர் சொன்னார், அம்மா இதுதான் சீனி வருத்தம்,
யாருக்கு மூடுமா? நீங்கள் யாருங்கம்மா? நீங்கள் சொல்லுங்க.
ஆ நீ
இது சீனி
மூடு பாருங்க.
அதை மூணு மூணு ஒன்று.
வருத்தம் அம்மா, இது சுகம் வராது, நீங்கள் ஊசி போடுறது ஊசி தான் எடுக்க போடணும். அங்கே எதுவும் வைத்தியசாலை ஆஸ்பத்திரி இருக்கான்னு கேட்டார் அந்த ஐயா. நான் சொன்னேன், இல்லையா அப்படி போடுற அளவுக்கு இல்லை. அப்போ எப்படி அம்மா பிள்ளைக்கு ஊசி போடுவீங்க? அப்போ அம்மா இன்னும் 5 நாளைக்கு இருக்கணும், இருந்து அம்மாவை ஊசி போட பழக்கணும்னு சொன்னாங்க. அந்த முக்கியமாக அப்போ அவங்க தண்ணி ஒரு போத்தலும் திரிஞ்சு கொண்டு வந்தாங்க. அம்மா இதை எடுத்து பழகு, எத்தனை யூனிட் எடுக்கிற, என்ன செய்கிற, எவ்வளோ காய்ச்சுற பிள்ளைங்கன்னு கேட்டாங்க. இப்போ சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி சிரிஞ்சில் மருந்து எடுத்து மிஷின்காரெல்லாம் நின்றாங்க கிட்ட. அதை அவங்களுக்கு எடுத்து காட்டி அதை நான் அவருக்கு எண்ணிக்கை ஒரு 3 நாளைக்கு பழகி அதுக்கப்புறம் ஐயா வந்து பார்த்து சொன்னார், இனி அம்மா ஊசி போடுவா ஒருக்கா அம்மாட்ட கொடுத்து பிள்ளைக்கு போட வைங்கன்னு சொன்னார். அப்புறம் அவங்க நிற்க ஊசி போட்டு காட்டினேன். அப்படி நான் போட்டு பழகி நான் தான் அவங்க நடுவே ஊசி போட்டு வந்தேன். வந்த பிறகு ஐயா சொன்னார், கொஞ்சம் காலம் போட்ட பிறகு அம்மா மோசமாக போயிட்டாங்க, அம்மாவுக்கு ஒரு வருத்தம் ஆகிட்டு வந்த அம்மா ஓல்ல எல்லாம் இடிக்க வரும். அப்போ அதே நேரம் அம்மா பிள்ளைக்கு பழக்கணும்னு சொன்னாங்க.
அதே மாதிரி நான் அவருக்கு பழக்கல, புரிச்சி இல்லை மண்பானையில் வைக்கிற எப்படி எடுக்கிற எப்படின்னு சொல்லி அப்புறம் நான் மண் சட்டி வாங்கி மண் சட்டிக்குள்ளே பெரிய பானைக்கு தண்ணி எடுத்து அதுக்குள்ளே இன்னொரு சின்ன பானை கொடுத்து வச்சு அதுக்குள்ளே நான் மருந்தை கொண்டு வந்து வச்சு நான் பாவிக்கிறேன். அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு என்ன செய்கிறேன்? நானும் இந்த ஆஸ்பத்திரியெல்லாம் கொண்டு வர சொன்ன எல்லாம் கொண்டு போகிறேன். படம் பிடிப்பாங்க, பார்ப்பாங்க, செய்வாங்க, சேரங்கள் போடுவாங்க. நல்லா கஷ்டப்பட்டவங்க உங்களோட நானும் எனக்கு போய் கிடந்து குளிப்பில்லை முழுப்பில்லை, ஒழுங்கான படுக்கை இல்லை, சாப்பாடு இல்லை. நானும் கூட நல்லா கஷ்டப்பட்டு இவ்வளோ காலத்துக்கு நான் வளர்த்து வளர்த்து இன்றைக்கும் வளர்த்து தான் வரோம். எல்லாரும் சொல்லுவாங்க, வேறு ஆக்கள் இந்த பிள்ளைய விட்டுருப்பா, நான் உடல்ல அப்படி மனசு எனக்கு வரல. நான் இன்றைக்கும் கூட கஷ்டப்பட்ட ஒரு மகனும் ஒரு மகளும் தான் எனக்கு. மகனும் பாப்பாரு, மகளும் பாப்பாவும் சமத்தி காசு தராங்க. இந்த பிச்சை சம்பளம் அவருக்கு 250 ரூபா, எனக்கு 300 ரூபா தராங்க. அதெல்லாம் ஆக்கிற காட்டி தருவாங்க, சாப்பாடு தருவாங்க, எல்லா நேரம் பார்ப்பாங்க. இப்படி எனக்கு போக காசு இல்லைன்னு சொன்னால் அங்கங்கே ஓடிக்கிட்டு எப்படியாவது நான் பிரட்டி எடுத்து அந்த டைமுக்கு நான் கிளினிக்கு போய் வரணும். இல்லாட்டி பிள்ளைக்கு மருந்து இல்லை. இந்த போன இந்த ஒன் சைடு கூட குடும்பமடியில் போய் நாங்கள் அகதியாக கிடந்த நாங்கள். அதே நேரம் போக்கு போக்குவரத்து பாதை சரியான வாயமான காலம். ஒரு இரவு விடிய விடிய சரியான வருத்தம். ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு யாருமே வரல. பயத்துருங்களுக்கு விடிய விடிய நாங்களே வச்சுட்டு இருந்து நாங்கள் எங்களை மகள் அப்போ அவளுக்கு சின்ன ஆள் ஒரு புள்ள, அவவே தோளில் தூக்கி கொண்டு உரிய சாமான் ஓட்டோவில் நாங்கள் கொண்டு போய் தப்ப வச்சுட்டு களுவாஞ்சிக்குடி கொண்டு வாங்க சொன்னாங்க. இது கேசுராண்டு மட்டக்களப்புக்கு அனுப்பி பிள்ளை ஐசியில் இருந்து எடுத்து அது மட்டும்தான் சாப்பாடு இருந்து அம்மா யாரும் வரையலா, உள்ளுக்கு வரையலா வந்து பார்த்துட்டு பெரிய ஐயா வந்து பார்த்துட்டு அம்மா பாவம் தண்ணியெல்லாம் அவங்களுக்கு அவங்க என்ன உள்ளுக்கு எடுத்து எனக்கு அவங்க நிமிஷம் மாதிரி டீ போட்டு தந்து அப்புறம் பிள்ளைகிட்ட இரியம்மா அப்படின்னு சொன்னா புள்ளையோட இருந்து புள்ளைய ஒரு தரையும் விடல அவங்க. இந்த புள்ளையோட என்னை வெட்ட கிளப்பி விட்டாங்க. நான் கடவுளே கடவுளே சாயமாக இருக்கேன் மகள் விட்ட கிளப்பி வெளியில் அதுக்கப்புறம் அப்படி ஒன்றும் வரைய விடலைன்னா நான் அதே மாதிரி போய் கிளினிக்கு போய் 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 காசு இல்லாட்டி அங்கேயும் இங்கேயும் எங்கடாக்கிட்டையும் போய் போய் எப்படியும் போய் வர 2000 ரூபா காசு வேணும். மகனும் இருக்க நேரம் தருவாவோ, மகளும் தருவாவோ, சமைக்கிற சமைச்சு தருவாங்க. சாப்பிட்றேன். அவருக்கு சிவத்தரிசி மரக்கறி சோறுகள் அது கழுவுகள் பார்த்து எப்படியும் நான் கொடுத்துருவேன். இப்போதைக்கு என்னென்னு சொன்னால் இப்போ போய் வாரதெல்லாம் பஸ்ஸு காசெல்லாம் கூட. இந்த மருந்து.
அந்த இஎஸ்டியை குடுப்பனவெல்லாம் தந்தவர் எங்களுக்கு கொண்டாடி எங்காளி உடல்ல. அப்புறம் இப்போ புதுசாக ஒரு இஎஸ் ஆறு இருக்கார். அவர் வந்து கேட்டுட்டு அவர் சொன்னவர் என்ன தெரியா, என்னம்மா பிள்ளைக்கு பாவிக்கிறேன் நீங்கள் மருந்து ஊசி. நான் சொன்னேன், இப்படிதாம்மா 2100 ரூபா ஆரையும் போய் பொங்கலுக்கு போய் நான் வரணும். 2100 ரூபா ஒரு ஊசி 85 ரூபாய்க்கு நான் இன்னும் வாங்கினதே கிடையாது. 85 ரூபா ஊசி. இவக்கு புண்ணாடுறதுக்கு 10 ஊசிக்கு 350 ரூபா. அது வாங்கி கொடுத்து தான் என்ன காயம் ஆறி வருது. பெரிய காயம் கொண்டுறக்குள்ளே நாங்கள் எவ்வளோ ஊற்றி ஊற்றி துப்புரா வெட்டி சுடுதண்ணி வச்சு கழுவி துணியெல்லாம் கழுவி ஆளை கொஞ்ச நேரம் போய் எடுத்து ராவையில் கண் முழிச்சு வந்தேன். இவ உடம்பு வலி அது இதை போட்டு லலித்திர கண்ணில் சுருட்டிட்டு படு போகும். துணியெல்லாம் போட்டு காலையில் பார்த்தா அவிஞ்சு போயிருக்கும். அதை பார்த்தா இப்படி இருக்கா கொண்டு போட்டு அவங்கக்கிட்டே நான் குந்திட்டே இருந்து விடிய வச்சு காலையில் எடுத்தால் காயம் காஞ்சி இருக்கும். வராத காலையில் சுடு தண்ணி வச்சு கழுவி இங்கே கிடந்த துணியை அது இதுகளை துடைக்கிறதுக்கு, காயம் துடைக்கிறதுக்கு, காயத்துக்கு கீழே போடுறதுக்கு அதுகளை எடுக்காமல் நாம் கடையில் போய் வெள்ளை பப்பளி வாங்கி வந்து இவட காயத்தை கழுவி துடைச்சி இவக்கு மருந்து போட்டு வாரேன். இப்போ காயம் ஆறி வருது. அதே நேரம் இந்த ஐயாவை கடை கொண்டு விட்ட மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை இந்த ஐயா தந்திருக்காரு. எங்களுக்கு அன்றைக்கு வந்து பெரிய படம் பிடிச்சிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்து அவன் போய் பார்த்து அவர் வந்து பார்த்துட்டுன்னா இப்போ எங்களை படம் எடுக்கிறாரு.
ஆப்பா, இந்த பிள்ளைக்கு இந்த வருத்தம் வந்து இப்போ எத்தனை மாதம் இப்போ?
இப்போ கிட்டத்தட்ட இந்த இது பண்ணி இப்போ 3 மாதமாக.
3 மாதம் ஆகுது.
ஓ.
அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
ஓ.
என்ன சொன்னாங்க?
அவங்க சொன்னாங்க காயமாக மற்றது ஆஸ்பத்திரியில் மருந்து இல்லை, மருந்து இல்லை.
மருந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த விரல் ஒன்று இல்லை, அது என்ன நடந்தது?
அது சின்ன ஒரு காயம் இருந்தார், அதை கொண்டு போய் தான் அப்படி வெட்டி நான் இந்த இதெல்லாம் தோண்டினாங்க, தோண்டி போட்டாங்க.
ம். ஒன்றும் ஆ.
இப்போ நான் ஆறிட்டு இப்போ ஒரு அளவுக்கு குறையில்லை.
ஆறு இருக்கு. ஆ. ம் ம்
அந்த இது
ம் ம்.
பிறகு மரம் கொண்டு வந்தால் நாங்கள் என்ன மருந்து ஒரு அளவுக்கு செஞ்சீங்கன்னா நான் ஒரு அளவுக்கு ஆறி வருது.
அப்போ ஹாஸ்பிட்டலில் கலட்டினவங்க, அந்த வெட்டினவங்க, விரலை கலட்டினவங்கண்ணே.
ஓ, அங்கே மட்டக்களப்பில் அது காடி போட்டாங்க.
ஆ ஆ. ம். அப்போ 3 மாதம் ஒன்று வந்து.
அப்படியே 3 மாதம்.
ஆ ஆ ஆ ஆ.
3 மாதத்துக்கு தான் இப்போ கிட்டத்தட்ட நான் ஆறி வருது.
ம் ம்
என்னமோ பாப்போம்.
ம். அப்போ அம்மா அப்பா வந்து மோசம் போனது.
சரி.
அப்போ அப்பா என்னண்டு மோசம் போனது? மரண செத்து.
அது அவங்க வயசு போய் செத்தவங்க.
ஆ. செத்து.
அப்போ இந்த பிள்ளைக்கு எத்தனை வயசு அப்போ?
இது எங்கள் இந்த புள்ள அப்புறம் அப்பாவும் அம்மாவும் அது 90ஆம் ஆண்டு பிறகு எனக்கு இவங்க இங்கே போனப்போ சுட்டு போட்டாங்க.
யாரை சுட்டா?
இந்த பொட்டோட அப்பாவை.
அப்பாவை சுட்டு போட்டாங்க.
ஓ, அது எங்களுக்கு பொடியும் காட்டலை அவனுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது என்னமான இஷ்டே கொண்டாந்து பத்தம்மா காட்டாந்து சுட்டு கொண்டு போய் போயிட்டாங்க பொடியும்.
ம் ஆ ஆ
பிறகு எங்களோட மகள் ஒரு அம்மா அவோ என்று வந்தப்ப அது பூச்சி குத்தி அவ மோசம் போயிட்டாங்க.
ம் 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 மோசம் போய்த்தாவும்.
ஓ,
அப்போ இந்த பிள்ளைக்கு எத்தனை மாதம், எத்தனை இது வயசு?
மோசம் போகல கிட்ட.
2.5 வயசு தம்பி.
ஆ, 2 வயசு.
2 வயசு ஒன்று. ஆ, 2 வயசு. ம். அப்போ இப்போ ஹாஸ்பிட்டலில் இப்போ மருந்து இல்லைன்னு சொல்கிறாங்கண்ணே.
ஹாஸ்பிட்டலில் மருந்தே கிடையாது.
இல்லைன்னு சொல்கிறாங்க.
இப்போ நாங்கள் ரெண்டு ஆயிரம் போய் ஃபார்மசியில் போய் தான் வேண்டி வரோம்.
அப்போ மருந்து பாமச்சிலாம் காசு கொடுத்து வாங்குறீங்க.
ம். ஓ, வேண்டுறோம்.
எவ்வளோ ஒரு நாளைக்கு மருந்துக்கு போகும்?
ஓ, இப்போ கிட்டத்தட்ட
ஒரு நாளைக்கு
ஒரு இந்த ரெண்டு
ஒரு ஆள் சொல்லுங்க.
அந்த ஊசி ஒன்று அதை எடுத்து பாய்ச்சா 30 35 தான் போடுறோம் ஊசி.
ஆ ஊசி போடுறேன். ஆ ஆ ஆ
ஓ, அந்த மருந்து குப்பி அது இப்போ 2000 போகும் ஒரு குப்பி.
ஒரு குப்பி.
ம்.
அப்போ மாதத்துக்கு ஒருக்கா போடணுமா?
ஒரு மாதம்
இல்லை இல்லை ஒரு நாள்
ஒரு நாளைக்கு.
ஒவ்வொரு நாளும் டெய்லி போடுற.
ஆ
ஒரு மாதத்துக்கு ஒரு குப்பி வேணால் ஒரு மாதம் பாய்க்கு.
பாவிக்கலாம்.
மாதம்
ஓ, 2000.
அது விலை எவ்வளவு? 2000. ஆ
ரெண்டு குப்பி வேணும் ஐயா ஒரு மாதத்துக்கு.
ஆ ஒரு மாதத்துக்கு.
2 குப்பி வேணும்.
காலையில் 30 நான் தான்
நீங்கள் போடுறேன். நீங்கள்
ஆ ஆ போடுறோம்.
தான் போடுறேன்.
போடுறேன்.
ஆ
ஓ, அதெல்லாம் போடுவோம்.
நான் படைக்கிறேன் சாவு போடுறேன்.
ம் ம்
காலையில் 30 போகிற இரவைக்கு போகிறான்.
ஆ நீங்கள் எத்தனாம் போட்டு படிச்சீங்க தங்கச்சி?
ஆ, 2 ஊசி.
ம் புரியுங்க.
ஆறாம் மாதம் மட்டும்
பயிர் வச்சுக்கோங்க. உங்களோட பேர் என்ன?
குணலட்சுமி.
எத்தனை வயசு?
26.
26.
எத்தனாம் போட்டு படிச்சிருங்க?
படிப்பு
பள்ளியில் ஸ்கூலுக்கு எத்தனாம் போட்டு படிச்சிருங்க?
ஊசி
இந்த படிப்பு படிப்பு
இல்லை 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 இல்லை.
பள்ளிக்கு 9
9.
9.
9.
ஒன்பதாம் மட்டும் போட்டு படிச்சு சட்டக்கூடாது அப்படி.
அது அதோட.
இப்போ அம்மாவும் அம்மா அப்பாவும் தான் பார்க்குறோம் உங்களை.
அம்மம்மா அம்மம்மா அப்பா பார்க்கணும் பார்க்கணும்.
பார்க்குறோண்ணே. ம். சரி, நாங்கள் உங்களோட காலத்தில் அம்மா பாட்டை போகிறோம்.
ம். ஆ இதுதான்.
அப்போ இப்படி அப்பா நீங்கள் மருந்து எடுக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு வயசும் போயிடுச்சுண்ணே. எத்தனை வயசு உங்களுக்கு?
ஓ, எங்களுக்கு எனக்கு 56 9 59.
59. அப்போ இதுக்கு இந்த பிள்ளைக்கு இப்போ மருந்துக்கு என்ன மாதிரி எப்படி வருமானங்களும்?
வருமானம் அங்கங்கே இது பண்ணி தான் கொண்டு போய் எடுத்துகிட்டு வாரேன்.
ம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 5 பிள்ளைகள்.
ஆ
அதில் நான் 2 நான் நாளைக்கு ஒரு மூட்டை
4 பேர்.
ம் ம்
4 பேர்.
3 மோசம் போயிது.
3 மாதம் போயிடுச்சு.
ஓ, 2 தான்.
2.
அண்ணா தான் ஒரு பொடியன் இருக்கான். அவன் 30 கல்யாணம் காட்டி இப்போ வெளிநாட்டில் இருக்கான்.
ம். ஒரு நாள் இருக்கா?
ஓ,
அவரும் இந்த அக்கா பின்னுக்கு அக்காவும் தானே இருக்காங்கண்ணே.
அக்கா. ஆ ஓ, சேர்த்துட்டாங்க.
மற்ற 3 சேர்த்துட்டாங்கண்ணே. ம்.
அப்போ நீங்கள் இப்போ நாளைக்கு இப்படி வருமானம் தான் கஷ்டம். இப்போ அம்மாவுக்கும் கடுமையாக சவுத்து போச்சாவோ?
கஷ்டம். ஆ சவுப்பு என்னண்டா
என்ன சாப்பிட்றது இல்லையாம்மா?
சாப்பிட்றதா எனக்கு யாரும் இல்லை.
ம்.
வருத்தம் டிவி வருத்தம்
அவங்க நோய்.
அதுக்கும் வருத்தம்.
ம்.
ஆ ஆ
டிவி வருத்தம் வந்த இப்போ நான் அரிசரும் அசுமாவும் இருக்கு, மூச்சு கஷ்டம்.
ஆ ஆ
அதுக்கு நான் 10ஆம் ஒரு கிளினிக் போய் வாரேன்.
ஆ பத்தாம் போட்டு போய்
அதுக்கு போனால் எனக்கும் குடிசை இல்லை.
ஆ.
எனக்கு ஒரு பம்மும் குடிசையும் தந்தாங்க. இது இந்த சைட்டு நாளான்னு சொல்லி அம்மா குடிசைக்கு அப்புறம் வாங்கண்டு இதை பாவிச்சுட்டு 20 குடிசை தந்தாங்க, பாவிச்சுட்டு வாங்க அம்மாண்டு. அதே இந்த காலையில் 9 மணிக்கு போய் அது 12 மணிக்கு தான் கிளீன் நடக்கிறேன்.
ம்
அதை வார நேரம் பஸ் போயிடும், பிறகு ஓட்டம் இல்லாமல் வரணும்.
ம். அப்போ ஐயா எங்களை எப்படி உங்களுக்கு தெரியும்?
உங்களை இப்போ அன்றைக்கு ரெண்டு பேரும் வந்து போனாங்க இங்கே.
ஆ வந்து
ஓ வந்து இது பண்ணி எல்லாம் இது பண்ணிவிட்டு வீடியோ பண்ணிவிட்டு உங்களை இதையும் பார்த்துட்டு போய் சொல்லிவிட்டு போனாங்க.
பார்த்துட்டு போனவங்கன்னு
இன்னும் ஒரு ஆள் வரும், ரெண்டு பேரும் வருவாங்க.
வருவாங்கன்னு சொன்னேன்.
அது பிறகு தான் உங்களுக்கு என்னென்னா இது மாதிரினா
ம். நான்
அதுக்கு அவங்கள
செய்வாங்க.
பொடியன் வந்து நான் கால் பண்ணியிருக்கேன்.
தெரியும்.
அவர் எத்தனை நேரம் கால் பண்ணியிருக்கேன், இப்படி கஷ்டமா அப்போ பார்க்கட்டுமான்னு சொல்லி.
ஆ
இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பாரத்துக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் வரையலாம் போயிட்டு.
ம் ம் வரேன்.
இப்போ நாங்கள் அவர் தான் எங்களுக்கு இந்த ஒரு காட்டி தந்திருந்தார்.
ஆ
ஆனால் அந்த பிள்ளை உண்மையில இப்படி இருக்கிறன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நாங்கள் இப்போ வந்திருப்போம்.
வந்துருக்கோம்.
இப்போ 3 மாதமும் உண்டாக்கி பாருங்கள் எவ்வளோ நோயால் பாதிக்கப்பட்டிருக்கோம் தானே.
ஆ 4 மாதமாக ஆகுது
4 மாசம் ஆகுது வேற வருது.
4 மாதம் 4 மாதம்
4 மாதம் 4 மாதம் 4 மாதமாக இப்போ
ஒரு மாதம் வைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு
இப்படி இப்படி போய் கொண்டிருக்கேண்ணே.
போய் கொண்டு.
சரி, இப்போ நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பணம் தாரேன்.
சரியா?
சரியானே?
ஆ
கொஞ்சம் பணம் தாரேன், நீங்கள் அதை வச்சு பிள்ளைக்கு மருந்து செய்கிறத பாருங்கள்.
மந்தியோ.
சரியானே?
ஓ
இதை பாருங்கள் எவ்வளோ இருக்குண்டு கண்ணி பாருங்கள். காசு என்ன தெரியும் தானே?
ஓ 30 இருக்கேன்.
30,000 இருக்குண்ணே.
30,000.
சந்தோஷமா?
சரியா?
இப்படி உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கா?
இல்லை
இல்லை எப்படி வரும்?
இப்படி ஒரு உதவியும் கிடைக்கலையா உங்களுக்கு?
இல்லை, ஒரு ஒருத்தரும் செய்யலை.
ஒருத்தரும் செய்யலைண்ணே, ஒருத்தரும் செய்யலை இந்த உதவி என்ன?
ஆ
நாங்கள்
4 4.
ஆ
நாங்கள் தான் இப்போ வச்சு உங்களுக்கு செஞ்சுருக்கோம்.
தந்திரியோ.
சந்தோஷமா இல்லை காசு என்ன?
ஓம் சந்தோஷம்.
சந்தோஷம் அம்மா, சந்தோஷமா?
நன்றி.
எனக்கு சொல்ல தெரியலம்மா. இந்த காசு அனுப்புன யாருன்னு சொன்னால் இது ஆஸ்திரேலியாவிலிருந்து மயில்வாகனம் சுரேஷ் அண்ணா அனுப்பியிருந்தார் இந்த காசு.
ஓ சரியா.
அவர்
ஆ ஆ
சரி, அவருக்கு நன்றி சொல்லி.
சொல்லியிருந்தார், தம்பி இந்த பிள்ளைக்கு கண்டிப்பாக நான் உதவி ஒன்று செய்யணும் என்று சொல்லி அவர் பார்த்துருக்காரு.
ம் ஆ
பார்த்துட்டு உடனே அவர் இந்த உதவியை செஞ்சவர்.
செஞ்ச
அப்போ அந்த காசு அனுப்புன அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்கள் எங்களை கஷ்டத்தை சொல்லி நீங்கள் உதவி செஞ்சிருக்கீங்க.
நாங்கள் இந்த கஷ்டத்தை சொல்லுவோம், செஞ்சிருக்கிற அப்படி இப்படி என்று கதைப்போம்.
நன்றி.
இல்லை இல்லை, அது சரி.
அவருக்கு நன்றி
இந்த காசு அனுப்புனதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாருங்க அந்த அண்ணாவுக்கு?
அவருக்கு இப்போ
நன்றி கடன் தான் சொல்லணும்.
நன்றி. ஓ இப்படி உதவி செஞ்சிருக்கேன்னு நாங்கள் நன்றி தான் சொல்லுவோம்.
உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி. அவருக்கு நன்றி இல்லையா?
ம்.
உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஓ
எனக்கு சொல்ல தேவையில்லைம்மா. எனக்கு இந்த காசு நான் தர எந்த சொந்த பணம் இல்லை இது, சரிதானே? இது வந்து அவங்க கஷ்டப்பட்டு
அது நீங்கள் வந்து பார்த்தா தானே எல்லாம் முடியும். நீங்கள் பார்த்து தானே
ஓ
இப்போ பாருங்க, இந்த பணம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க.
தந்துட்டு
இப்போ உதாரணத்துக்கு நம்மளும் இப்போ ஐயா இருக்காரு, ஒரு
உழைச்சி
ஆ
வேலைக்கு போனால் ஒரு நாள் போகும், ஒரு 1000 ரூபா காசு எடுக்கணும் ஐயா, 2000 வரும்.
ஆ 2000 தருவாங்க இப்போ.
ஒரு நாள் போகும். இப்போ காலையில் 7 மணிக்கு போனால் பின்னர் 5 மணி மட்டும் வேலை செய்யணும்.
ஒரு நாள் 5 மணி. ஓ
அப்போ ஒரு 2000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா காசு வருமானம் வரும்.
தருவாங்க.
இப்போ இவங்க வந்து இந்த இவ்வளவு காசு உங்களுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னால் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு
விடு அங்கே அங்கே தட்டு.
எவ்வளோ
ஓ
வெயிலண்டு பார்க்காம
கஷ்டம் அவங்க
ஓ ஓ
பனியண்டு பார்க்காம அந்த அங்கே போய் இங்கே போய் உழைச்சி அனுப்பின அவங்கள வேர்வை செஞ்சு உழைச்சி அனுப்பின காசு யார்?
பாவம் முன்னேற்றுக்காக
ஆம் ஆயே ம்
இவ்வளோலாம் மனுஷன்லாம் செய்கிறாங்கன்னு. அப்போ ஒரு வருத்தம் ஒரு நோய் இருந்தாலும் இப்போ தெரியாதானே. இப்போ ஒருத்தருக்கு இப்போ தெரியப்படுத்தினா தானே தெரியும்.
ஆ ஆ
இப்போ பார்க்குற உறவுகள் இப்போ இருக்கிறாங்க, இப்படியான உறவுகளை செய்கிறதுக்கு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் மற்றது இப்படி நாங்கள் நினைக்கல இப்படி உங்களுக்கு இவ்வளவு கிடைக்குமாண்டு.
இருக்கு கிடைக்குமெண்டு.
ம் ம் அப்படி போய் கொண்டிருக்கு. உண்மையிலே இந்த புள்ள வந்து அம்மா இல்லை அப்பா இல்லை, இப்போ அம்மா அம்மா அப்பா எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இந்த புள்ள வந்து நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. அது சீனி வருத்தம்னு சொல்கிறாங்க, சீனி சொல்கிறாங்க. அதில் வந்து இந்த காயம் மாறுகிற ஒரு விடலை கலட்டிருக்காங்க. அப்போ இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கு புள்ள. பார்க்கக்குள்ளங்களை காயத்தை பார்க்கறவங்க கடும் வேதனையாக இருக்கிறது. அப்போ ஆஸ்திரேலியாவில் வசித்து கொண்டிருக்கும் மயில்வாகனம் சுரேசன் அவர்கள் உடனடியாக சொல்லியிருந்தார், இந்த பணத்தை தம்பி இந்த குடும்பத்தை கொண்டு கொடுங்க, உதவியை கொடுங்கன்னு சொல்லியிருந்தார்.
உடனடியாக. ஆ
அந்த உதவிக்காக நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஆனால் சுரேஷ் அண்ணாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் வேற ஒன்றும் சொல்ல விரும்பல. வேற ஒன்றும் சொல்ல போகிறீங்களா அண்ணாவுக்கு?
சொல்லு.
சரி சரி, ஓகே. அப்போ நம்ம இந்த வீடியோ முடிப்போம்.
முடிவு. சரி சரி.
சரியானு? இப்போ எல்லாம் சந்தோஷம் தான்மாம்மா?
ஓ ஆமாம்.
நன்றி.
சந்தோஷம் தானே?
ஓ ஆமாம்.
எங்கள் பிள்ளைக்கு வர மருந்துடுங்க. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் 2000 போகிறேன்னு சொல்லிட்டுங்கண்ணா, இப்போ
ஆ
ஓ
கிட்டத்தட்ட 30,000 தந்திருக்கேன்.
ஓ
30,000 ஒரு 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 நாளைக்கு மாதம் 2000 ஒரு மருந்து குப்பி 2000-மா?
ஓ இல்லை இல்லை, ஒரு மாதம் 4000
2000.
ஒரு 2000, ஒரு மருந்து குப்பி 2000.
2000.
அப்போ ஒரு மாதத்துக்கு பாவிக்கலாம்.
ஓ
ஒரு மாதம் காணாதீங்க, ஒரு மாதத்துக்கு 2 குப்பி வா.
அப்போ
2 குப்பி வேணும்.
ஒரு மாதத்துக்கு 2 குப்பி வாங்கிக்கணும்.
ஓ
அப்போ 2 குப்பி 4000,
ஓ அவங்க
4000.
4000.
மாதம் 4000 வரும். இப்போ வந்து இது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 15,000 ரூபா எடுங்களேன். 15,000 ரூபா எடுத்து எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் மருந்து குப்பி வாங்குறதுக்கு தான் இதாக
ஓ ஓ ஓ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், தாராளமாக
ஆமாம்.
இருக்கும்.
ஓ,
மற்றது பிள்ளைக்கு பேன் இருக்கா
வேண்டும்.
வாங்கணும்.
ஓ.
அது ஒன்று கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. அது முக்கியமாக வேணும்.
ஆ ஆ, கட்டாயம் வேணும்.
சரியானே?
சரி.
அந்த யாரும் இந்த வீடியோ பார்க்குற ஒரு யார் யார் வந்தாங்கன்னு சொன்னா, முன் வந்தாங்கன்னு சொன்னா, நாங்கள் இப்போ அப்படி வாங்கி கொண்டு தருவேன் அப்படி தான் சொன்னால் இல்லை வாங்கி எடுங்க.
ஓ ஓ
சரியானே?
ஆ
சரியா? ஏன்னா இது முக்கியமாக வேணும். இப்போ இந்த இப்போ கொசு எல்லாம் காயத்தில் முடிக்குது.
ஆ, கொஞ்சம் காற்று விழுந்தால் தான் இதாகும், நல்லா ஆறும்.
ஓ, காற்று இருந்தால் தான் அது ஆறும். அதுக்குரிய மருந்தும் போட்டால் தான் ஆறும். இப்போ காற்று இல்லாமல் இருந்தால் வேடுத்த ஒன்று என்ன செய்யும்?
ஓ.
அப்படி இருக்கு. சரி, இந்த வீடியோ முடிப்போம் என்ன? சரி, ஒன்றாம் பாய் சொல்லுங்க.
ம், சரியா.